படுத்துவதே தவம். அது அக்னிமயமானது. இந்த அம்பிகையின் தவம் அக்னிமயமாக ஜொலிப்பதால் நம்மை அச்சமூட்டுகிறது. இவளிடம் உள்ளது ஞானாக்னி. இத்தேவியின் அருள் கிட்டிட்டால் கிட்டாதது ஏதுமில்லை. திரிபுரம் எரித்த பரமசிவனின் அம்சம் இவள். எனவே எப்போதும் இவள் திருமுன் நந்தியம்பெருமான் தியானம் செய்வார் என்று கூறப்பட்டுள்ளது. திரிபுரம் எனில் மூன்று இடங்களை குறிப்பதல்ல. அங்கிங்கெனாதபடி எங்கும் உள்ளவள் ஆதலால் திரிபுராந்தகி என்று தேவியை வழிபடுகிறோம். விழிப்பு, கனவு, உறக்கம் எனும் மூன்று அவஸ்தைகளை கடந்தால் முக்தி பெறலாம். சத்துவ ரஜஸ் தாமசம் எனும் முக்குணங்களை கடந்தால் தூய நிலையை அடையலாம். கால தேச வர்த்தமானம் எனும் மூன்றையும் கடந்தால் நித்தியத்துவத்தை உணரலாம். இவற்றை உணர்த்தவே திரிபுர பைரவியாக பேரெழில் கோலம் கொண்டு உள்ளாள் தேவி.